ஆ சார், நான் கேட்டிருப்பீங்க, அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. நமக்கு புரிஞ்சுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் ஆல்ரெடி தென் தமிழகத்தில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் டென்ட் இருக்கு, டிடிவி ஓபிஎஸ்ன்னு பல விஷயம். இப்போ இந்த பக்கமும் கொங்கு மண்டலத்திலும் வந்து ஒரு மிகப்பெரிய டென்ட் இவர் மூலமா உருவாக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் விஜய் அவருக்கான கூடுகின்ற கூட்டம், அவர் மீது வைக்கப்படுகின்ற சில நல்ல விஷயங்கள், மாற்று விஷயங்கள்னு பலது இருக்கு. அதற்கூட இவரும் சேர்றாரு. இந்த சிக்கலை எத்தனை நாளைக்கு இன்னும் அவருடைய தனிப்பட்ட கருத்து, இதற்கு பதில் சொல்ல வேண்டியதில் எத்தனை நாளைக்கு புறம் தள்ளி ஒதுங்கி இருக்க போகிறார் எடப்பாடி? தேர்தலுக்கு ஆறு ஏழு மாசம் இருக்கு.
சார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்க போகிறேன் என்று சொன்னவர் இப்ப வேற கட்சிக்கு போய் ஒருங்கிணைப்பாளராக மாறியதுதான் மிச்சம். அப்போ இவர் கூற்றில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது பாருங்க. இப்ப யாரு ஏமாத்திக்கான்னு பாருங்க. திரு ஓபிஎஸ்ஐ, திரு தினகரனை, அம்மையார் சசிகலா உட்பட எல்லோரையும் ஏமாற்றி விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டார். இப்ப என்ன குறையில் போனாரு? இந்த அதிமுக துவங்கிய பிறகு ஐம்பத்தி நாலு ஆண்டுகள்ல திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு என்ன மறுக்கப்பட்டிருந்தது? அதே தொகுதியில அதிமுக எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேருடைய வாழ்க்கை போயிருக்குங்க, எத்தனை பேர் மரணிச்சிருப்பாங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் வராத ஒரு வாழ்வு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு, துணை பொதுச் செயலாளர், கொள்கை பொறுப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் என்று அத்தனை பதவிகளையும் அனுபவித்து விட்டு இப்ப எதுக்காக போறாரு? நாட்டை காப்பாத்துவார். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவரை கொஞ்ச நெஞ்சம் திரு செங்கோட்டையன் மீது எனக்கு வைத்திருந்த நான் வைத்திருந்த மரியாதையை சுத்தமாக எனக்கு போயிடுது. என்ன காரணம்னா, அவர் சொன்ன வார்த்தை அதிமுகவும் திமுகவும் ஒன்றுங்கிறார். இன்னொன்று, திரு விஜய் தலைமையில் தூய்மையான ஆட்சிங்கிறார். அப்போ இனிமேல் மானம் வெக்கம் ரோசம் இருந்தா அம்மா படத்தை எம்ஜிஆர் படத்தை பாக்கியில் வைக்காதீங்க, பெயர் சொல்லாதீங்க, அதுதான் உங்களுக்கு சரியானது. அப்போ இந்த ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள்ல அதிக நாள் இந்த நாட்டை ஆண்டது அதிமுக. அப்போ முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட கட்சி தூய்மையான கட்சி இல்லை என்று மனதிலே உங்களுக்கு தோன்றுமேயானால், உள்ள கிடக்கையிலே உணர்த்துமேயானால், அந்த தலைவருடைய பெயரை பயன்படுத்த எந்த தார்மீக யோக்கியதையும் செங்கோட்டையன் இல்லை. ஏன்னா அவரால் வாழ்வற்ற செங்கோட்டையன் அவர்களுக்கே துரோகம் தயாரிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சிக்கு வருங்க. ஒரே ஆண்டு அம்மா அவர்கள் இவர் துரத்தி அடிக்கிறாங்க. கட்சியில எம்எல்ஏ தவிர எந்த பதவியும் இல்லை, கட்சி அமைப்பு கட்சி பொறுப்பு இல்ல, அமைச்சர் பொறுப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா ஒதுக்கி வச்சாங்க. கோபியில மூலையில முடங்கி கிடந்தார். என்ன காரணம்ங்க? அவர் குடும்பத்தை சேர்ந்த மனைவியும் மகனும் சென்று இவர் மீது குறை சொல்லி குற்றம் சாட்டு சொல்லி அதன் அடிப்படையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது செங்கோட்டையன். இதை சொல்லாமா? அப்ப
அவருக்கு மறுபடியும் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகப்பட்ட செங்கோட்டையனை கூட்டு அமைச்சர் பதவியும் கொடுத்து அவர் எஜுகேஷன் மினிஸ்டர் ஆக்கினது எடப்பாடியார் தானே.
அதுதான் சார், நான் மூத்தவர் ஐம்பத்தி ஆறு வருஷம் தியாகம் சொல்றாரு இல்லையா, அந்த தியாக தலைவருடைய தியாகத்தை செங்கோட்டையனுக்கு மதிச்சு கொடுத்தாங்க உண்மையிலேயே.
உண்மையிலேயே மதிச்சு கொடுத்தாங்க. அந்த மதிப்பை உதாசீனப்படுத்தி விட்டு தனக்கு பதவி இல்ல ஒரு மாத காலம் கூட இருக்க முடியாது என்று வேறு கட்சிக்கு போறார். எத்தனை பேர் கோவில பதவி இல்லாம எத்தனை பேர் வாழ்க்கை இருந்திருக்காங்க. நம்ம பட்டியல் சொல்லட்டுமா? பதிமூன்று முன்னாள் எம்எல்ஏக்கள் காணாம போனாங்க, ஒரு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காணாம போனாங்க, பல வாரிய தலைவர் பொறுப்பு திமுக போனாங்க, எல்லாருமே திமுக போயிட்டாங்க சார்.
ம்
இவரே திமுக போவாரு, ஆனால் இவரால் பாதிக்கப்பட்ட எல்லாரும் திமுக இருக்காங்க. இவர் அங்கே போனால் என்ன ஆகும் என்று தெரிந்துதான் தவெக போயிட்டார். இவரால் சார் அரசியல்.
சார், நம்ம தான் நம்ம தான் ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு நீக்கப்படும் போது பி டீம், திமுகவினுடைய பி டீமாக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சோம். ஆனால் இன்னி வரைக்கும் ஜெயலலிதா படம் தான் இருக்கு. நான் எம்ஜிஆர் விசுவாசின்றாரு, நான் திமுகவுக்கு போகலன்னு தாவேக்காவுல தான் போயிருக்காரு. அங்கவும் கடுமையாக திமுக எதிர்ப்புன்ற நிலைப்பாட்டோட தானே போறாரு.
சரி சார், அதிமுக மீது திமுக என்ன சொல்லிட்டு இருந்தது? ஊழல் செய்தான்னு சொல்லி சொன்னீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள்ல அமைச்சராக இருந்து எல்லாருமே வழக்கு போட்டது இல்லையா? அப்ப அம்மையார சிறைக்கு அதை அனுப்புறாங்க இல்லையா? அந்த தொண்ணூத்தி ஆறுல போக்குவரத்து அமைச்சர் அந்த செங்கோட்டை ஏன் சிறைக்கு போனார்? இவர் புனிதமான ஆட்சியை தரப்போன்னு சொல்லி போட்டு அன்றைக்கு இவர் சிறைக்கு போறது ஏன் சார்? என்ன தவறுனாரு? ஆட்சியில மூட்டை மூட்டையா பணத்தை கட்டி வீசினான்னு செய்தி வந்தது, அது பையா உண்மையா?
சார், அதெல்லாம் அவர் கட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம தைரியமா பேசுறோம், நம்ம திருப்பி வந்துருவோம்.
அப்போ சார் நீங்க இல்ல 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 இதே செங்கோட்டையன் கட்சி கொடுக்கிற போது இப்ப சொன்ன குற்றச்சாட்டு பேசிதான் வரவேற்கலாம். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், அதிமுக ஒரு தேவையே இல்லை
ரைட்டு, நான் மணிகண்டன் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நடந்துருச்சு, செங்கோட்டையன் அங்க போயாச்சு, அங்க உயர் பதவியும் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு நாம ரியாலிட்டிக்கு வரோம். நான் கேட்ட கேள்வியினுடைய முதல் பகுதி, தென் மாவட்டங்கள்ல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. போன தேர்தலில் பார்த்தோம், நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் மூன்றாவது இடம், ரெண்டு மூணு இடத்துல டெபாசிட் இல்லைன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த பக்கம் இப்போ கொங்கு ஸ்ட்ராங் பேஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல போன சட்டசபை தேர்தலை தாண்டி லோக்கல் பாடி எலெக்ஷன்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணோன்றதும் நமக்கு தெரியும். இது பர்செப்ஷனா ஒரு அதிமுகவுக்கு பின்னடைவு கொடுக்காதா? நான் வாக்குன்றதை அது வர அன்னைக்கு பார்க்கிறோம். பட் இன்னைக்கு தேர்தல் அந்த அந்த பிஃபோர் எலெக்ஷன்ஸ் ஒரு பர்செப்ஷன் பேட்டில் பின்னடைவு இல்லையா அதிமுக உணர்ந்திருக்காங்களா?
சார். எந்த பின்னடைவும் அதிமுகவுக்கு உறுதியாக இல்லை.
ஆ
ஏன்னா திமுக வேண்டாம் என்று மக்கள் எடுத்த முடிவின் அடுத்த கட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையில் ஏற வேண்டும் என்று மக்கள் ஆவலா இருக்காங்க.
ம் ம்
இப்போ அதை ஒருங்கிணைக்கிற, மக்களை ஒற்றுமைப்படுத்துகிற, மக்களை பாதுகாக்கிற தலைவராக ஐயா எடப்பாடி திகழ்கிற போது அவரை நோக்கி மக்கள் திரும்புவதை தாக்கு பிடிக்க முடியாமல் நூத்தி எழுபத்தி மூணு தொகுதியில சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து பேராதரவை பெற்ற பிறகு திமுக எதிரான அந்த அதிருப்தியை அவர் வெளிப்படுத்திய பிறகு திமுக செய்த ஏற்பாடுதான் செங்கோட்டையன்.
ரைட், நான் பொங்கலும் நீங்க கேட்டிருப்பீங்க, நான் கேள்வியே வைக்க வேணாம்.
சந்தேகமே இல்லை.
தலைமை பண்புக்கான மாண்பே இல்லை, கூட்டு கேட்டு பார்க்கணும். சரிவை நோக்கி போய் கொண்டு இருக்கும்போது அதுக்கான சர்ஜிக்கல் ஆபரேஷன் பண்ணி ஆகணும். எதுவுமே இல்லை, நான் சொல்வதுதான் முடிவு அப்படின்னு அவர் இருந்தால் இன்னும் சரிவை தான் நோக்கி போவோம். ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற இடத்துக்கு வர்றார். அது விரக்தி அடைந்த பல பேர் வெளியே போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வெளியே விட போறீங்கன்றது தான் வாதமா இருக்கு.
அவங்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது திரு செங்கோட்டையன் தான் தேர்தல் பணிக்குழுவுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார் ஆனால் எடப்பாடி அவர்களால.
ம்
அப்போ வந்து செங்கோட்டையன் பொறுப்புல நியமிச்சிட்டாங்க, இனி வெற்றி உறுதின்னு சொன்னாங்க.
ம்
தோல்வி அடைந்த பிறகு அவர் சொன்ன அதற்கு தோல்விக்கான காரணம் பிஜேபியோடு கூட்டு சேர்ந்த ஒரே காரணத்தால் நாற்பதாயிரம் சிறுபான்மை வாக்கு போய்விடுன்னு சொன்னார்.
ம் ம் ம்
ஆனா அவரே பின்னர் பிஜேபியோடு சேர வேண்டும் சொன்னார்.
ம்
அதாவது முன்னுக்கு முன் முரணாக தலைமை மீது அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டு, ஏன்னா தன்னை விட ஜூனியர் என்று அந்த மனப்பான்மையில தாக்கு பிடிக்க முடியாத பொறாமையில செங்கோட்டையன் பேசினார்.
ம் ம் பத்து வருஷம் அமைதியா தான் சார் இருந்திருக்காரு.
இப்ப யார் இப்ப யாரு போயிருக்காருங்க?
ம்
விஜய்ங்கிற அவருடைய பொதுவான வயது கூட எட்ட முடியாத விஜயோடு சேர்ந்து கொண்டு பேசுகிறார்.
ம்
சார், ஒரு நான்கு மாதம் முன்பு திரு செங்கோட்டையன் பேசுனது பாருங்க, எம்ஜிஆர் போல நடிகர் எல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பித்து வெற்றி பெற முடியாதுன்னு பேசினார்.
ம் ம் ம்
இன்னைக்கு இரவில் விஜய் இருபத்தி ஆறுல ஆட்சி வருவான்னு சொல்றார்.
ம்
பொதுவாக அவர் தனக்கான ஒரு தகுதியை இன்னைக்கு வந்து நிர்ணயம் செய்து கொள்ள விரும்புகிறார்.
பொங்கலூர் இதுல நான் இன்னொரு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக, ஒரு எட்டு மாசம் முன்பாக இந்த தேர்தலில் எந்த தேர்தலும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் எடப்பாடியார்.
சரிதான் சார், சரிதான் சார்.
ஒரு கூட்டணி வைக்கிறோம் இப்ப நம்ம, அதனால அரசியல் நிலைப்பாடுகள் மாற்றம் இருக்கும் இல்லையா?
நான் சொல்றது இல்ல. அப்ப சரி, அப்போ அப்ப அதிமுக போச்சு எடப்பாடியார் நிலைப்பாடு மாத்தினா ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ம் ம் ம்
அப்ப நீங்க எதுக்கு பேசுறீங்க? ஒருவர் நீக்கப்படுகிறார், நீக்கப்பட்டு நீக்கப்படுறான்னு சொல்றாரு, ஏன் ஏத்துக்க அப்போ?
ம்
அதாவது யாரை நீக்கி வைத்தாரோ அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள கூடாது என்பதுதான் காலங்காலமா அதிமுக அறிவிக்கிற அறிவிப்பு.
ம்
அப்போ அதை நீங்க மீறி மாறியே போறீங்க.
ம்
அதாவது என் இறுதி காலத்தில் என்னுடைய உடல் மீது அதிமுக கொடி போர்த்தப்பட்டுதான் செல்வேன்னு சொன்னீங்களா, நீங்க என்னாச்சு?
ம்
அப்போ நீங்க தியாகம் பண்ணல, கொள்கைவாதி அல்ல, குழப்பவாதி, பச்சை துரோகி.
ம் ம்
செங்கோட்டையன் போன்ற நபர்களை பேசுவது அவமானம் என்று நான் பார்க்கிறேன்.
ரைட்டு
அடிப்படை தொண்டனா கூட தொடர முடியாதுன்னு கட்சியை விட்டு வெளியேற்றினதுக்கு பிறகு எப்படி கொடி போத்த முடியும்?
ரைட்டு
அவருக்கு அவருக்கு ஒரு நிலைப்பாடு வேணும்ல.
சார், நீங்க திராவிட ஆய்வாளர் தான் ஆய்வா பேசுங்க, ஒரு சார்பா பேசுங்க, சசிகலா ஆதரவு பேசுங்க, சசிகலா ஆதரவாக பேசுங்க, நான் அதிமுக நான் பேசுறேன்.
ஆ தம்பி, இல்ல இல்ல, நீங்க பொங்கலூர் பொங்காதீங்க, என்கிட்ட பொங்காதீங்க, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
நீங்க நீங்க வந்து பாருங்க, எங்க வழக்கு நின்று பேசுங்க சார், ஒன்னா இந்த பக்கம் பேசுங்க, அந்த பக்கம் நடுவு போகாதீங்க சார்.
ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் திராவிட ஆய்வாளர் என்கிற முறையில் அந்த அவையில் இருக்கேன்.
பாருங்க சார், நீங்க எல்லாம் யாரும் தெரியும் சார், எல்லாம் தெரியும், நீங்க யாரும் தெரியும், நீங்க யாருன்னு தெரியும், எல்லாரும் தெரியும், தெரியாம இல்ல.
நான் அண்ணா திராவிட நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க கால உறுப்பினர்.
நீங்க யாரு என்ன எல்லாம் தெரியும்.
நான் கையில பச்சை குத்துன அண்ணா திமுக காரன்.
இந்த மாதிரி தான் பேசுறாங்க. நீங்க தகுதி இல்லாத நபரை பேச முதல்ல
என் உடலிலே எம்ஜிஆரை உயிரென நேசிக்கிறவனா பொங்கலூர் மாதிரி சந்தர்ப்பவாதி இல்லை.
ஆஹ் நேசிச்சீங்கன்னா கட்சிக்கு வந்து பேசுறீங்களா?
தம்பி தம்பி, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
அப்படி நேசிச்சா அதிமுக வீழ்த்து பேசுறீங்களா?
right ரைட் ரைட்
இங்க பாருங்க பொங்கலூர்,
உங்களுக்கு தேவை யாரு? சசிகலா தேவை, தினகரன் தேவை,
இல்ல நம்ம
ஹலோ,
பன்னீர்செல்வம் யாரு தேவை?
நம்ம நம்ம
அப்படியெல்லாம் எவரும் எனக்கு தேவையில்லை, யாரும் எனக்கு தேவையில்லை.
உங்களுக்கு யார் தேவை? சசிகலா, பன்னீர்செல்வம், டி அவன் காசு வராங்க
என் தலைவருடைய இயக்கம்,
ரைட்
சார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய இயக்கம்
அமைதியா பேசுங்க சார்.
பொங்கலூர்,
நீங்க உங்க நோக்கம் தெரியும் சார்.
வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும்.
ரைட், நம்ம கேள்விக்குள்ள வந்துருவோம்.
உங்களை பத்தி நன்றாக தெரியும், உங்களை பத்தி நன்றாக தெரியுங்க
சந்தர்ப்பவாதி கையில சிக்கி சீரழிய கூடாது. இதுதான் என்னுடைய நோக்கம்.
ரைட், நான் பொங்கலூர்
சார்.
தவறாக பேசாதீங்க, தவறாக பேசாதீர்கள்.
இந்த மாதிரி எல்லாம் ஊரை ஏமாத்தாதீங்க. நல்லா தெரியும். நான் அதிமுக ஆயிரம் பேசுறீங்க, ஏன் பேசுறீங்க
ரைட், பொங்கலூர், நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்த சவாலை தேர்தலுக்கு ஏழு மாதம்
விடுங்க தம்பி, இந்த பொங்கல்லாம் இங்க வேண்டாம் என்கிட்ட.
சார்?
முன் இந்த சவாலை எப்படி சந்திக்க போகிறது?
உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஆயிரம் பேர் வந்துக்கிறாங்க.
நீங்க நீ ஒன்ன மாதிரி லட்சக்கணக்கானவரை பார்த்துருக்கோம் தம்பி, நாங்க லட்சக்கணக்கான பார்த்துருக்கோம்.
உங்களை மாதிரி ஆயிரம் பேர் தெரிஞ்சு ஒண்ணு ஒண்ணு புடுங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. ஒண்ணு புடுங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க.
சார், தவறான வார்த்தைகள்
ஒண்ணு
அறுபது வருஷம் அதில்
வேண்டாம், நம்ம
புடுங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ.
இருக்கேன். ஏன்டா
உங்க
தடிமனான வார்த்தைகள்
இந்த வேலைகள்லாம் இந்த
வயசுக்கு மரியாதை
அரங்கத்துல வேண்டாம்.
வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
மரியாதை பேசணும், அவ்வளவுதான்.
பொங்கலூர், தடிமனான வார்த்தைகள் வேண்டாம்.
உங்க வயசுக்கு மரியாதை
கருணா சார்,
வந்தா இங்க பாரு, விளையாட களத்துக்கு வந்தா பந்து அடிச்சு விளையாடுங்க.
மரியாதை பேசணும், அவ்வளவுதான். உங்க வயசுக்கு மரியாதை மரியாதை பேசணும், அவ்வளவு.
இந்த ஆள் அடிக்கிற வேலை,
மரியாதை பேசணும் வயசு.
ரைட், நன்றி.
நேரடி மோதல் என்கிட்ட வச்சுக்காதீங்க, நடக்காது இது.
ரைட்,
அப்படிதான் பேசுவியா? என்ன நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
தவறான வார்த்தைகள் வாயா போயின்ற வார்த்தைகளை அரங்கத்துல இதை
நீ யாரு? நீ நீ யாரு?
ஏ
அங்கீகரிக்க மாட்டோம்.
நீ யாரு?
பொங்கலூர் வேண்டாம், இந்த
பாரு பொங்கலூர்,
நீ யாரு?
வார்த்தைகள் வேண்டாம், தேவையற்ற வார்த்தை வாதங்கள் வேண்டாம், அரங்கம் அங்கீகரிக்கவில்லை,
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எச்சரிக்கையா சொல்றேன், இந்த வேலையெல்லாம் இந்த
நீ யாரு?
வேண்டாம் பொங்கலூர்.
வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ரைட், பொங்கல், ரைட்,
சசிகலா காலில்
டேய்
தவறான வார்த்தை, இது அரங்கம் அங்கீகரிக்க இந்த வார்த்தை தவறு.
என்கிட்ட வச்சுக்காதடா நாயே.
பொங்கலூர் மணிகண்டன் நிதானத்தோடு பேசுவோம், தவறான வார்த்தை.
டேய் யார்கிட்ட பேசுற? இங்க பார், ஏய் யார்கிட்ட பேசுற நாய்?
துரைக்கருணா, நீங்க அமைதியாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த வார்த்தையை நீங்க
நீ எல்லாம் சந்தர்ப்பவாதி, கூலிக்கு
நாய் நீ
வாபஸ் வாங்கிடுங்க, இது வேண்டாம்.
மாரடிக்கிற நாய், கூலிக்கு மாரடிக்கிற நாய்.
முறையில நம்ம தாக்குறதுலாம் விஷயம் வேணாம், வேணாம்.
நீ என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத.
நன்றி பொங்கலூர்.
இந்த கட்சி என் கட்சி.
இந்த வார்த்தை தவறான வார்த்தை, வேண்டாம்.
நான் மூணு முறை சிறைக்கு போயிருக்கேன்.
நம்ம தனிப்பட்ட தாக்குதல் தவறானது, அரங்கத்துல வேண்டாம்.
இங்க பார், நான் மூணு முறை சிறைக்கு போயிருக்கேன்.
ரைட், நன்றி நன்றி துரைக்கருணா.
இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்று
நான் சொல்லிட்டேன்,
போதுமா?
பேசுகிறவன்
Netrikann இந்த போன்ற
போதுமா? மரியாதை
அனாவசியமா
வார்த்தைகளை
போதுமா?
பேசணும்னா டேய்
மரியாதை
தயவு செய்து அமைதி
இங்க பார், ஏன்டா
போதுமா?
காக்கணும்.
ஏய் மரியாதை கிட்ட நாயே
மரியாதை போதுமா?
வேணாம், அமைதி அமைதியா சார்.
மரியாதை ஞாபகம் மரியாதை ஞாபகம்.
துரைக்கருணா அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கலாம், நீங்க
வேண்டாம் வேண்டாம்.
வயசுக்கு மரியாதை, வயசுக்கு
அமைதியா இருங்க, அமைதி.
என்ன என்ன வந்து இல்ல.
ரைட், நான் நான் ஊற்றி முடிச்சு நான் நன்றி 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 பொங்கலூர் மணிகண்டன், மிக்க நன்றி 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 நன்றி.
வயசுக்கு மரியாதை, வயசுக்கு ஞாபகம்.
உங்க இறுதி கருத்தை நான் எடுத்துக்கிறேன்.